ஸ்ரீ குருப்பியோ நமஹா, ஸ்ரீ மாத்ரே நமஹா, ஓம் அகத்தீசாயை நமஹா. இறையடியார்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நாம எதை பத்தி பார்க்க இருக்கிறோம் அப்படின்னா, பிரதோஷ வழிபாட்டு முறைகளை பத்தி பார்க்க இருக்கிறோம். பொதுவா Pradosham அப்படின்னா என்ன, இதனுடைய தாத்பரியம் என்ன அப்படின்னு நாம இன்னைக்கு முக்கியமா பார்க்க இருக்கிறோம். நிறைய பேருக்கு இந்த Pradosham அப்படின்னாலே நந்தி பகவானுடைய இரு கொம்புகளுக்கு நடுவே சிவபெருமான் தாண்டவம் ஆடக்கூடிய நாள் தான் இந்த Pradosham. அப்போ நந்தியோடு சிவபெருமானும் எழுந்தருளல் செய்வார். அந்த எழுந்தருளல் செய்யும் பொழுது நம் தேவைகளை கேட்டால் அது நிறைவேறும் அப்படின்றத தான் யதார்த்தமா நீங்க நம்பிட்டு இருப்பீங்க. அது உண்மையாக இருந்தாலும் கூட பிரதோஷத்தின் மேலும் சில தகவல்களை உங்களுக்கு நான் சொல்ல காத்திருக்கிறேன். பொதுவா பிரதோஷ காலம் என்பது என்ன அப்படின்னா, தேவர்கள் வலுவிழந்து அசுரர்களால் பாதிக்கப்பட்ட போது பாற்கடல் கடைந்து கொண்டிருக்க போது அந்த இடத்துல வாசுகி என்ற பாம்பு விஷத்தை கக்கிய போது அந்த விஷத்தை சிவபெருமான் முழுவதுமாக வலம்புரி சங்கில் ஒன்றாக திரட்டி விழுங்கிய காலம்தான் இந்த பிரதோஷ காலம். அப்போ இதிலிருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்னா, சிவபெருமானாகப்பட்டவர் நவகிரகங்களால், இந்த நவகிரகம் யாருக்கு வேலை செய்யும்? உடல் எடுத்த மானிட பிறப்புகளுக்கு. இந்த மானிட பிறப்புகள் தன்னுடைய உடலால் செய்த பாவங்களால் இருக்கக்கூடிய தீமைகளை இந்த காலகட்டத்தில் அவர் பெற்றுக்கொண்டு நமக்கு நன்மை அளிக்கின்றார். யாருக்கு நன்மை அளிக்கின்றார்? மனதார தான் செய்த தவறு என்ன என்பதை அறிந்து அதற்கு மன்னிப்பு கேட்டு மாற்று வழியோடு இறைவனை வேண்டுபவர்களுக்கு இறைவன் மன்னிப்பு அருளுகிறாரே தவிர தவறு செய்து அந்த தவறை உணராமல் இருப்பவர்களுக்கு அல்ல. இது குறிப்பு. ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா, இந்த பிரதோஷ காலத்தில் நந்தியம் பெருமானுக்கு சிறப்பான அபிஷேகங்கள் எல்லாம் நடைபெறும். இந்த அபிஷேக காலகட்டம் முடிந்ததற்கு பிறகு, அதாவது 4:30 மணியிலிருந்து 6 மணி வரையுமே பிரதோஷ காலம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த காலகட்டத்துல சுவாமி பார்த்தீங்க அப்படின்னா அவருடைய ஆலயத்தினுடைய பிரகாரத்தில் நந்தியம் பெருமான் மீது அம்மையப்பனாக எழுந்தருளி வலம் வரக்கூடிய அந்த நேரத்தில் நாம் கடன் இருக்கின்ற பட்சத்தில் கடன் சுமையை குறைப்பதற்கு ஒரு சிறு தொகையை அந்த காலகட்டத்தில் இப்போ ஆன்லைன் வழியாக நிறைய நம்மளால் கடன் செலுத்த முடியும். அந்த டைமில் நம்ம செலுத்தினா விரைவில் நாம் கடன் அடையிறத கட்டாயமாக பார்க்க முடியும். அது மட்டும் அல்லாது அன்றைக்கு நந்தியம் பெருமானுக்கு நாம் கொடுக்கக்கூடிய அபிஷேக பொருள்களில் சில மாற்று பொருள்களை கடன் விரைவில் குறைவதற்கான பொருளை தானம் அளிக்கிறது ரொம்ப நல்லது. அது என்னென்ன அப்படின்றத பார்த்தோம்னா, முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா பஞ்சாமிர்தம். இந்த நந்தியம் பெருமானுக்கு பிரதோஷ காலகட்டத்தில் பஞ்சாமிர்தத்தை தயார் செய்து தருகிற பொழுது கட்டாயமாக நம்மளுடைய கடன் சுமை குறையும். ஏன்? ஏன்னா இந்த அபிஷேகங்கள்லாம் நம்ம நடத்திட்டு பிரகாரத்தில் வலம் வரும் பொழுது நம்ம கடன் அடைக்க போகிறோம். அந்த பிரகாரம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கொள்ளும் பொழுது இறைவனும் தேவர்களும் நடந்து செல்லக்கூடிய பாதையில் நாமும் பின்னே செல்வோம். அந்த பாதை வந்து சனி குரு பார்க்கக்கூடிய இந்த புண்ணிய யோகத்தை நமக்கு ஏற்படுத்தும். அப்போ கடன் அடைச்சிட்டு அந்த பாதையில நடந்து போனோம்னா நல்ல பலன்கள் இருக்கும். ரெண்டாவது விஷயம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மாதுளை முத்துக்கள். இந்த மாதுளை முத்துக்களை உதிர்த்து நந்தியம் பெருமானுக்கு அபிஷேகத்திற்கு வழங்க மிகப்பெரிய நிலையில் செல்வ உயர்வு ஏற்படுறத கண்கூட பார்ப்பீங்க. அதற்கு அடுத்தபடியாக அரிசி மாவு. இந்த அரிசி மாவை வந்து நீங்க வந்து பிரதோஷ காலகட்டத்தில் வெல்லம் கலந்து அருகாமையில் இருக்கக்கூடிய அரச மர விநாயகர்கிட்ட நாகப்பிரதிஷ்டை இருக்கும். அங்க வந்து பாத்தீங்கன்னா நீங்க தூவுகின்ற பொழுது உங்கள் கடன் சுமை குறையும். நந்தியம் பெருமானுக்கு வெள்ளக்கரைசலும் அரிசி மாவு கரைசலையும் நீங்க என்ன பண்ணலான்னா அபிஷேகத்திற்கு தானமாக வழங்கும் பொழுது உங்கள் கடன் சுமை குறையும். அது மட்டும் அல்லாது பிரதோஷ காலகட்டத்தில் எந்த அளவிற்கு நீங்கள் அன்னதானம் மற்றவர்களுக்கு அந்த காலம் முடிந்ததற்கு பிறகு கொடுக்கிறீர்களோ அந்த அளவிற்கு மேன்மையான பலன். 6 மணிக்கெல்லாம் பிரதோஷ காலகட்டம் முடிஞ்சிடும். சுவாமிக்கு அர்ச்சனை செய்வதற்கு பக்தர்கள் வந்து பார்த்தீங்கன்னா நந்தியம்பெருமான் மீது எழுந்தருளக்கூடிய சிவனையும் பார்வதியும் உற்சவ மூர்த்திகளை தரிசிக்கக்கூடிய நேரமாக அது இருக்கும். இந்த காலகட்டத்தில் 6 மணிக்கு மேலே நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா அந்த சிவாலய திருப்பணியில் இருப்பவர்கள், சிவாலய திருப்பணியில் இருப்பவர்கள் யாரு? ஆலய அர்ச்சகர்கள் இருப்பாங்க, துப்புரவு பணியாளர்கள் இருப்பார்கள், ஓதுவார்கள் இருப்பார்கள். இந்த ஆலயம் மென்மேலும் வளருபவருக்கு யாரெல்லாம் காரணமாக இருக்கிறார்களோ அவர்களுக்கு உங்களால் இயன்ற உதவி, அதிலும் குறிப்பாக இந்த துப்புரவு பணியாளர்களுக்கு எந்த அளவிற்கு நீங்க வந்து பார்த்தீங்கன்னா உடையும் அவர்களுக்கு உணவுக்கும் தேவையான விஷயத்தை நீங்க தானமாக வழங்குகிறீர்களோ அந்த அளவிற்கு உங்களிடத்தில் மாற்றம் நிகழ்வதையும் கடன் சுமை படிப்படியாக குறையிறதையும் கண்கூடாக உங்களால் என்ன பண்ண முடியும்னா பார்க்க முடியும். இப்போ இதிலிருந்து நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, பிரதோஷ நேரம் என்பது இறைவன் தன்னுடைய மனித வடிவம் எடுத்து ஒரு மனிதன் ஆசையால் செய்த பாவங்கள் அனைத்தையும் எடுத்துக்கொண்டு அதை தீர்த்தருளக்கூடிய காலமாக இருக்கிறது. இந்த காலகட்டத்தில் இறைவனுக்கு அபிஷேகித்து அந்த அபிஷேக பொருளை எல்லாம் தானம் தருவதன் மூலம் நம் ஜாதகத்தில் கடனை ஏற்படுத்தக்கூடிய மிக முக்கியமான கிரகங்களான செவ்வாய், சனி, கேது இவை அனைத்தும் பரிகாரமாவதற்கான அனைத்து வாய்ப்புகளும் இருக்கிறது. அதற்கு அடுத்தபடியாக இந்த பிரதோஷ காலகட்டம் என்பது கோதானம் செய்வதற்கு உரிய காலகட்டம். சிலருக்கு 1000 கடன், சிலருக்கு லட்சம் கடன், சிலருக்கு கோடி கடன்கள் இருக்கும். இப்படிப்பட்டவர்கள் லட்சத்திலும் கோடிகளிலும் கடன் இருந்து லட்சங்கள்ல வருமானம் வந்துட்டு இருக்கு, ஆனா தொடர்ந்து கடன் அடைக்காம நான் இருந்துகிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவங்க இந்த பிரதோஷ காலகட்டத்துல பசுவோடு கன்றுவும், நாட்டு பசுவும் கன்றுவையும் நீங்க என்ன பண்ணணும்னா ஏதாவது ஒரு ஆலயத்தினுடைய கோசாலையிலேயோ அல்லது ஏதேனும் ஒரு இறைவன் வடிவாக திகழக்கூடிய மடங்களுக்கோ, அதே போல வந்து பாத்தீங்கன்னா இந்த பசுக்களை சரியாக பராமரிக்கக்கூடிய ஒரு நபருக்கோ நீங்கள் தானம் வழங்குவது நன்று. இதன் மூலம் உங்களுடைய சகல பாவத்திலும் நீங்கள் விமோக்ஷனம் அடையலாம். சரிங்க ஐயா, எங்க ஊர்ல சிவாலயங்கள்லாம் இல்லை, பிரதோஷ காலகட்டத்துல வேற ஏதாவது செய்யலாமா? தாராளமா செய்யலாம். எல்லா ஊர்களினுடைய காவல் தெய்வ கோவில்கள்ல சப்த கன்னிகள் அப்படின்ற தெய்வங்கள் உண்டு. இந்த சப்த கன்னிகளை வழிபடுவதற்கு உகந்த காலம் இந்த பிரதோஷ காலம். பிரதோஷ காலம் வரும்பொழுது அருகாமையில உங்களுடைய குலதெய்வ நிலையாக இருக்கட்டும் அல்லது உங்க ஊர் காவல் தெய்வத்துல சப்த கன்னிகள் இருந்தா இந்த சப்த கன்னிகளுக்கு மஞ்சள் குங்குமம் அந்த சிலைகளின் மீது தூவி அல்லது மஞ்சள் குங்குமத்தை அபிஷேகத்திற்கு தானம் கொடுத்துவிட்டு நீங்க 7 வகையான நெய் தீபங்கள் நீங்க வந்து ஏற்றி வழிபாடு செய்யும் பொழுது, அதுல குறிப்பா தெய்வத்திற்குன்னு ஏற்றும் பொழுது பஞ்சு திரி தான் போடணும். அதுல சுத்தமான நெய் கடையில் வாங்காம நீங்களே தயார் செய்த நெய்யோ அல்லது காராம்பசு நெய்யோ இருக்கிறது ரொம்ப நல்லது. அந்த நெய்யால 7 நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யும் பொழுது பிரதோஷ காலகட்டத்தினுடைய பலன்கள் சப்த கன்னிகளும் நமக்கு அருள்வார்கள். பிரதோஷ காலகட்டத்தில் மிக முக்கியமான தெய்வம் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாராகி தான். இந்த வாராகியை அனைவருமே நாம் பஞ்சமி திதியில் வழிபடுவோம், அஷ்டமியில் வழிபடுவோம், இரவு 8 மணிக்கு மேல் வழிபடுவோம். ஆனால் இந்த பிரதோஷ காலகட்டத்தின் முழு பலன்கள் கிடைக்க பிரதோஷ காலகட்டத்தினுடைய பரிவார தெய்வங்களில் சப்த கன்னிகளும் ஒன்று. இது ஆலயத்தினுடைய பிரகாரத்தில் பார்க்கும்போது sivan கோவிலில் சப்த மாதர்கள்ல வாராகியும் இருப்பாங்க. இந்த வாராகியையும் நீங்கள் பிரதோஷ காலகட்டத்தில் மறக்காமல் வணங்கி பாருங்கள். உங்களுடைய வளர்ச்சி அப்படின்றது பல மடங்காக அறிவுபூர்வமாக பெருகும். என்னைக்குமே ஜோதிட பரிகாரங்கள் எதற்கு அப்படின்னா உங்களுடைய அறிவும் உங்களுடைய வார்த்தையும் உங்களுடைய எண்ணமும் சரியாக வேலை செய்ய. இப்ப செல்வம் பெருகிறதுக்குன்னு ஒரு பரிகாரம் சொல்றோம், கடனடையன்னு உங்களுக்கு பரிகாரம் சொல்றோம்னா நடைமுறையில உங்க அறிவையும் நீங்கள் சிந்திக்கும் திறனையும் நீங்கள் சிந்திப்பது சரியா என்பதை நீங்கள் தெளிவாக முடிவெடுப்பதற்கு இது போன்ற இறை வழிபாடுகள் நமக்கு உதவி செய்கின்றன. நம்ம சிந்திக்கிறது எல்லாமே தோல்வி அடையுது, நம்ம சிந்திக்கிறது எதுவுமே வெற்றி அடைய மாட்டேங்கிறதுனா அதுக்கு பேர் தான் கர்ம வினை. அப்போ ஒரு மனிதன் தன்னுடைய அறிவை சிந்திப்பதையெல்லாம் வெற்றிகரமாக மாற்றக்கூடிய அனுகிரகத்தை பெற்றால் பொருளை தேடி அவன் செல்ல வேண்டிய அவசியம் இல்லை, அவனை தேடி பொருள் வரும் என்பதுதான் உண்மை. அப்போ பொருள் பலத்தோடு நம்ம வாழணும்னா நம்மளுடைய அறிவு பலத்தை எப்பொழுதுமே மென்மேலும் மெருகேற்றி கொண்டே இருக்கணும். இந்த ஐம்புலன்கள்ல மிக மிக முதன்மையானது கண்களும் வாயும். இந்த கண்ணும் வாயும் நல்லதையும் நல்லவற்றையும் பேசுகின்ற பொழுது கட்டாயமாக அவருக்கு கடன் சுமை இல்லை, வாழ்க்கையில் வெற்றி மட்டும்தான் அப்படின்றத இந்த இடத்துல கூறிக்கொண்டு, பிரதோஷ காலம் என்பது நந்தியம்பெருமான் மட்டுமல்ல, இப்ப நான் சொல்லியிருக்கக்கூடிய வாராகி, சப்தமாதர்கள், உணவுகள் அளிக்கக்கூடிய தானத்தினுடைய பலன்கள், அது மட்டும் அல்லாது வந்து பார்த்தீங்கன்னா அபிஷேக பொருட்கள், இதையெல்லாம் கொடுத்து நம் கடனை அடைத்து பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் வெற்றியும் உங்களுடைய முயற்சியில் தோல்வி இல்லாத நிலையும் மட்டும்தான் இருக்கும் அப்படின்றத கூறி மேலும் ஒரு அடுத்த நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். வெற்றிவேல் முருகா. நன்றி, வணக்கம்.